என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, என்னோட மே மாச சேமிப்பை உங்க முன்னாடி ஓபன் பண்ணி காட்ட போறேன். அவங்க எல்லாருக்குமேவும் ரொம்ப பிடிச்ச வீடியோ அப்படின்னா நான் வந்து உண்டியல் சேமிப்பு நான் வந்து ஓபன் பண்ணி காட்டுறது தான் அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இப்ப நான் உண்டியலை ஓபன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ அமௌண்ட் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அது கூடவேவும் நான் மே மந்த்ல என்னென்ன மணி சேவிங் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படின்ற விஷயத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்ன கார்ட்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். இதுக்கானதையும் நான் வந்து வீடியோக்குள்ள சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnu subscribe பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும்தான் நீங்க எனக்கு கொடுக்குற பெரிய பெரிய கிஃப்டா நான் வந்து பாக்குறேன். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, இந்த மாசம் மணி சேவிங் சேலஞ்சை நான் வந்து 30 சீட் வந்து எழுதி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரியேவும் இதுல 5 சீட் வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு கலர்லையும் 10, 20, 50, 100, 200 இப்படின்னு சொல்லிட்டு 5 சீட் இருக்கும் ஒவ்வொரு கலர்லையும். இந்த சீட் எல்லாத்தையுமேவும் ஃபோல்டு பண்ணி இந்த பாக்ஸ்குள்ள நான் போட போறேன். இது எல்லாத்தையுமேவும் நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன், எப்படி வந்து என்னோட மணி சேவிங் சேலஞ்சை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி 2 டேஸ் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு 3 டேஸ்க்கும் சேர்த்து என்னோட மணி சேவிங் சேலஞ்சை ஒவ்வொரு நாளைக்கும் நான் வந்து எப்படி பிரிச்சு பண்ணிருக்கேன் அப்படின்ற எல்லா விஷயத்தோட அந்த வீடியோ இருக்கும். ஸோ இன்னைக்கான வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணலாமா? இப்போ நான் பிக்கி பேங்கை ஓபன் பண்ணிடுறேன். எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பிக்கி பேங்கை ஓபன் பண்ணலாமா? எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்குது எவ்வளவு அமௌண்ட் சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கெஸ்ஸும் கூட இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு 10 நாள் வரைக்கும் என்னோட கையில தான் அந்த அமௌண்ட் வந்து வச்சிருந்தேன். நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா ரிட்டர்ன் பெங்களூருக்கு எப்போ வந்தேனோ வந்ததுக்கு அப்புறமா டோட்டலா இருக்கிற எல்லா அமௌண்ட்டையும் அன்னைக்கு நான் வந்து உண்டியல்ல போட்டேன். ஆனா கவுண்ட் பண்ணி போடல. ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கணும் அப்படின்ற கான்செப்ட்ல அப்பவுமே எடுத்து வச்சுட்டு தான் இருந்தேன். ஊருக்கு நான் எத்தனை நாள் ஊர்ல இருந்தேனோ அப்போது இந்த தடவை நான் ஊருக்கு போனதுனால எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டும் அதிகமா கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே உங்களுக்கே தெரியும், ஊருக்கு போனோம் அப்படின்னா தாத்தா பாட்டி குழந்தைங்களுக்காக கொடுக்குற அமௌண்ட்டை நான் வந்து எந்த செலவுக்குமே எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியேவும் என்னோட சேவிங்ஸ்ல ஆட் பண்ணிடுவேன். ஏதோ ஒரு முக்கியமான தேவைக்காக தான் அந்த பணம் வந்து பயன்படணும் அப்படின்ற பட்சத்துல இந்த மாசம் என்னோட சேமிப்பை அதே மாதிரி நான் தங்கம் வாங்குறதுக்காகவும் யூஸ் பண்ண போறதில்ல.
எதுக்காக யூஸ் பண்ண போறேன் அப்படின்றத வீடியோவோட லாஸ்ட்ல ஷேர் பண்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க லாஸ்ட் வரைக்கும் பொறுமையா பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்ம எதுக்காக சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சேமிக்கணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதுமா அப்படின்றது இல்லை இல்லையா? ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நம்மளால முடிஞ்சது ஒரு சின்ன அமௌண்ட்டாவது எடுத்து வச்சு பழகணும் அப்படின்ற ஒரு உணர்வை உங்களுக்குள்ள ஏற்படுத்த ஆரம்பிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க சேமிக்க ஆரம்பிப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இப்பெல்லாம் கையில காசே எடுக்கிறது கிடையாது. நானுமே ஊருக்கு போனதுனாலதான் நான் வந்து அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஊர்ல நிறைய இடத்துல வந்து ஃபோன்பே, கூகுள் பே இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாது. பஸ்லயுமேவும் நம்மளுக்கு எந்த ஆப்ஷன்ஸ் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நான் வந்து கேஷ் எடுத்து தானே ஆகணும். கேஷ் எடுத்ததுனாலையும் தான் என்னால வந்து நிறைய சேர்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டா தான் அன்னைக்கு சேர்க்கணும். இன்னைக்கான செலவுக்கு நான் ஒரு 500 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருந்து ஒரு 100 ரூபாயாவது சேர்க்கணும் அப்படின்னு நான் வந்து ஃபர்ஸ்டே என்னோட மைண்ட்ல வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவேன். அதுக்குள்ளதான் என்னோட செலவுகள்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் அன்னைக்கு நாள் ஃபுல்லுமே போகும். அதனாலதான் என்னால வந்து இந்த மாதிரி இவ்வளோ அமௌண்ட்டை சேர்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறேன். கவுண்ட் பண்ணும்போது தெரியும் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதுல 2 பார்ட்டா கூட இந்த மாசத்தை நம்ம பிரிச்சுக்கலாம். மே மாசத்தை வந்து நான் இங்க இருந்த நாட்களும் ஊர்ல இருந்த நாட்களும். இங்க இருந்த நாட்கள்ல செலவை வந்து நான் எப்பவுமே கம்மியா தான் வச்சிருப்பேன். ஊர்ல இருக்கும்போது செலவு அதிகமா இருக்கும். எப்ப என்ன செலவு வரும் அப்படின்னே தெரியாது. ஏன்னா குழந்தைங்க ஊருக்கு போகும்போது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நான் வந்து அவங்கள அப்படிதான் நோட் பண்ணியிருக்கிறேன். ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் வாங்கணும், சாப்பிடணும். சாப்பிட்ற விஷயத்துக்கு எப்பவுமே நோ சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு பெங்களூர்ல எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. எது வாங்கி கொடுக்கனாலும் அவ்வளோ பயமா இருக்கும். ஆனா அவங்க ஊர்ல இருக்கும்போது ஆசைப்பட்டு கேட்கிற எல்லா விஷயங்களையும் நான் வாங்கி கொடுப்பேன். அதுக்காகவே கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸஸா இருக்கிற மாதிரியே பாத்துக்குவேன். நான் என்னதான் அமௌண்ட் வச்சிருந்தாலும் அம்மாவா இருக்கட்டும், அத்தையா இருக்கட்டும், எங்களை வந்து அவங்க நாங்க செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நாங்க இங்க வந்தோம் அப்படின்னா நீங்க தானே செலவு பண்றீங்க, அதே மாதிரி நீங்க ஊருக்கு வரும்போது நாங்க உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் 2 பேருமே எங்களை பாத்துக்குவாங்க. 2 பேரும் மட்டும் கிடையாது, ஊர்ல வந்து எனக்கு நிறைய அத்தை இருக்கிறாங்க. அப்பா கூட பிறந்தவங்க 8 பேர் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன் இல்லையா? எல்லாருமே எங்களை ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்குவாங்க, பிடிச்ச விஷயத்த பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம இப்போ ஹஸ்பண்ட் சைட்லயுமேவோ அப்படிதான். நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரிதான் அவங்களும் நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க. இந்த நாத்தனார் கொடுமை, மாமியார் கொடுமை இதெல்லாம் நான் வந்து இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. என்னோட அத்தையா இருக்கட்டும், இல்ல என்னோட அத்தையோட அக்காங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி அத்தனை பேருமேவும் அவங்க எல்லாருக்குமேவும் எங்களையும் பிடிக்கும், எங்களுக்கு அவங்களையும் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா இதுக்காகவே நான் வந்து ஊருக்கு போவேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவ்வளோ ஜாலியான மொமெண்ட்ஸ் வந்து அப்பதான் எனக்கு கிடைக்கும்.
வீட்டில் இங்கே பெங்களூர்ல இருக்கும்போது என்னோட வீடு, நான், ஆதி, அப்பு எங்க 3 பேருக்கு மட்டும்தான் எந்த விஷயங்கள்னாலும். ஆனா ஊருக்கு போகும்போது அத்தனை விஷயங்களும் அவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரியான பிளேஸ்ல வந்து இருப்பாங்க. நான் லாஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போதே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். மார்ச் மாசம் வந்து போயிருந்தேன் இல்லையா? அப்பம்போது கூட ஒரு பவுச் வச்சுட்டு அந்த பவுச்ல டெய்லி டெய்லி என்னால என்ன அமௌண்ட் முடியுமோ அந்த அமௌண்ட் எடுத்து வச்சிருவேன். என்னோட செலவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து டெய்லி மில்க் வாங்கிருவேன். மற்றபடி எனக்கு எந்த செலவும் பெருசா இருக்காது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வாங்கி கொடுக்கறது. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து கண்டிப்பா ஹோட்டல் ஃபுட்டு வந்து இருக்கும். ஏன்னா ஊர்ல வந்து அமௌண்ட் அவ்வளோ கம்மியா இருக்கும். உங்களுக்கே தெரியும். ஒரு 300ல இருந்து 400 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னாலே போதுமானதா இருக்கும் ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு. ஆனா அதே இது எனக்கு பெங்களூர்ல சாப்பிட்றதுக்கு 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் வரைக்கும் வேணும். அதுக்கு நான் 3 தடவை நான் ஊர்ல சாப்பிட முடியும். இப்படின்னு எல்லா விஷயங்களையுமே நான் கம்பேர் பண்ணணும் இல்லையா? திருவிழாவுக்கு அப்படின்னு சொல்லி தான் ஊருக்கு போனோம். ஃபெஸ்டிவல் டயத்துல ட்ரெஸ் எடுக்கிறது காமன் தானே. ஆனா இந்த தடவை பாப்பாக்கும் தம்பியும் அத்தை மாமா வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனா அம்மாவுமே எப்பவுமே வாங்கி தருவாங்க. இந்த தடவை அவங்க வேண்டாம், ஏன்னா எக்ஸஸா வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நான் வேண்டாம் ட்ரெஸ் அப்படின்னு சொன்னதுனால 2 பேருக்குமேவும் அமௌண்ட் கையில கொடுத்துட்டாங்க. அந்த அமௌண்ட்டையும் அப்படியே கொண்டு வந்து என்னோட சேவிங்ஸ் பாக்ஸ்ல தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம ரிலேட்டிவ்லாம் ஃபெஸ்டிவல் டைப்ல அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் பிக்கி பேங்க்ல தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஊருக்கு போனேன் அப்படின்னா எனக்கு பெருசாங்கிற செலவு அப்படின்னா இங்க எனக்கு கிடைக்காத விஷயங்கள் இல்ல காஸ்ட்லியா இருக்கிற பொருட்களை வந்து நான் ஊர்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். இந்த தடவை போகும்போது 2 பேக் தான் எடுத்துட்டு போகணும், வரும்போது 4 பேக் எடுத்துட்டு வர்ற மாதிரி ஆயிருச்சு. ஒரு பேக் வந்து கிராசரி ஆயிடுச்சு, ஒரு பேக் வந்து புது ட்ரெஸ் வாங்கி தந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவ்வளோக்கானு வந்து இந்த தடவை தம்பிக்கும் பாப்பாக்கும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறமா இந்த நாட்கள்ல வந்து எனக்கு செலவு இருக்காதுல்ல. இங்க நான் தான் ஊருக்கு போனேன், ஆனா என்னோட ஹஸ்பண்ட் இங்க தான் இருந்தாங்க. எப்படின்னாலுமேவும் அவங்க ஹோட்டல்ல சாப்பிட்டதுனால நான் வீட்ல இருந்து செலவு பண்ணா என்ன அமௌண்ட் ஆகுமோ அவங்க ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு அது ஈக்குவல் ஆயிடுச்சு. அந்த விதத்துல என்னால அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியல. இதுக்குதான் அவங்க வந்து சொல்லுவாங்க, நீ இல்லாட்டி தான் எனக்கு வந்து செலவு அதிகமாகும், அதனால சீக்கிரமா ஊர்ல இருந்து வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஊருக்கு போறதேவும் வருஷத்துக்கு 2 தடவையோ 3 தடவையோ தான். அதுலயும் வேகமா வான்னு சொன்னா எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சது ஒரு 10 நாளாவது இருக்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணுவேன் எப்பவுமேவும். வெளியூர்ல இருந்து சொந்த ஊருக்கு போற எல்லாரோட நிலைமையுமேவும் இப்படித்தான். ஏதோ ஒரு விதத்துல எப்படியோ வந்து செலவாயிக்கிட்டே தான் இருக்குது. அவங்க ஊருக்கு வரலையா திருவிழாக்கு கூட அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வந்தாங்க. 2 டேஸ் தான் அவங்களுக்கு லீவ் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த 2 நாள் மட்டும் அட்டன் பண்ணிட்டு அவங்க ரிட்டர்ன் வந்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து போனோம். ரிட்டர்ன் வரும்போது அவங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க, நாங்க வந்து 2வது வந்தோம். எப்படின்னாலும் எல்லா செலவையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஈக்குவல் ஆயிருச்சு.
எப்பவுமேவும் அதே மாதிரி ரிட்டர்ன் ஊர்ல இருந்து வரும்போது ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை நான் மறக்காம வாங்கிட்டு வந்துடுவேன். எங்க ஊரு கூட்டுறவு பால்கோவா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் பால்கோவாய்க்கு ஃபேமஸ் அப்படின்றது கிடையாது. பக்கத்துல இருக்கிறதோம் நாங்க ராஜபாளையம். எங்க ஊரு கூட்டுறவு பால்கோவாவும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நீங்க அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா ஸ்ரீவி சைடு நிறைய பால்கோவா கடை இருக்கும். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். எந்த கடையில நல்லா இருக்கும், மேக்சிமம் கூட்டுறவு அப்படின்னு போட்டு தமிழ்நாடு அரசு கூட்டுறவு அப்படின்னு போட்டிருக்கிறத பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா கூட நல்லா தான் இருக்கும். அப்புறமா கொஞ்சம் ஸ்வீட்ஸு, காரம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு வாரத்துல இருந்து ஒரு 10 நாளைக்கான ஸ்நாக்ஸ் செலவும் எனக்கு வந்து குறைஞ்சிரும். ஏன்னா இங்கே வந்து நான் ஒரு சேவ் வாங்கினா கூட 150 ரூபா. இதுக்காக தான் எல்லாத்தையும் நானே ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா எனக்கு வந்து வீட்டை பாத்துக்கிறது, குழந்தைங்களை பாத்துக்கிறது, யூடியூப்ஸ்க்கு வீடியோ கொடுக்கறது, இப்ப நான் அறைக்குள்ள போயிருக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அறையில வீடியோ பார்ட்ஸ் போடுறது இப்படின்னு சொல்லி நிறைய டைம் வந்து இதுக்கே போற மாதிரி இருக்குது. இப்போ அமௌண்ட் ஃபுல்லும் உண்டியல்ல இருந்து எடுத்தாச்சு. கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னா, ரெகுலரா நீங்க வந்து மிஸ் பண்ணாம அமௌண்ட் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் வந்து மணி சேவிங்ல சொல்லுவேன். எதை நீங்க ஃபாலோ பண்றீங்களோ இல்லையோ, இன்னைக்கு அமௌண்ட் இருக்கோ இல்லையோ, ஒரே ஒரு ரூபானாச்சும் உங்களோட சேமிப்பா எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சு பழகிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நாள்ல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கேவும் சேமிக்கணும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து வர ஆரம்பிச்சிரும். உணர்வு வந்தா மட்டும்தான் இன்னைக்கு நம்ம அமௌண்ட் போடலையே, அப்போ இன்னைக்கு நம்ம அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்க எடுத்து வச்சு பழகுவீங்க. இந்த குட்டி புக்ல வந்து நான் 10 ரூபாயில எவ்வளோ இருக்கு, 20 ரூபாயில எவ்வளோ இருக்கு, 100 ரூபாயில எவ்வளோ, 50 ரூபாயில எவ்வளோ, 200 ரூபாயில எவ்வளோ, 500 ரூபாயில எவ்வளோ அப்படின்ற மாதிரி நோட் பண்ணியிருக்கிறேன். நான் கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த தடவை வந்து 500 ரூபாய் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. எப்பவுமே 500 ரூபாய் வந்து இவ்வளோ நோட் வந்து நான் சேர்த்த மாதிரி எனக்கே ஞாபகம் கிடையாது. உங்களுக்கே தெரியும் அது ரெகுலரா பாக்குற எல்லாத்துக்குமே. இதுக்கு காரணம் நான் சொன்னேன் இல்லையா, அம்மா வந்து ட்ரெஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி 2 பேத்துக்குமே ஆளுக்கு 1000 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிட்டர்ன் ஊருக்கு வரும்போது 500 500 ரூபாய் கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் அந்த 500 ரூபாய் எல்லாமே சேர்ந்தது. அதுக்கப்புறமா நான் வந்து செலவுல இருந்து மிச்சப்படுத்தின அமௌண்ட் இப்படின்னு சொல்லிதான் மொத்த அமௌண்ட்டுமேவும் சேர்ந்திருக்கு. இப்போ 10 ரூபாயில மட்டும் 6 10 ரூபாய் இருக்குது. 20 ரூபாயில எத்தனை இருக்கு அப்படின்னா 16 20 ரூபாய் வந்து இருக்குது. அப்போ கால்குலேஷன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா 320 ரூபா வந்து 20 ரூபாயில இருக்கு. 10 ரூபாயில வந்து 60 ரூபாய் இருக்கு. அடுத்து 50 ரூபாயை கால்குலேஷன் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் சேமிப்புல ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னா செலவுல சேமிக்கணும். செலவுல சேமிக்கும் போது மட்டும்தான் அந்த செலவை வந்து நம்ம கட்டுப்படுத்த ஆரம்பிப்போம். இப்போ 100 ரூபாய் எடுத்துட்டு கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபாய்க்கும் செலவு பண்ணிருந்தோம் அப்படின்னு நினைக்க கூடாது. அதுல மிச்சம் 4 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு வரணும்னு நினைக்கணும். அந்த 4 ரூபாய்க்கு சாக்லேட் கொடுக்கட்டுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஓ ஓகே அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த ஹேபிட்டை ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ணிக்கணும். இல்ல பரவாயில்ல எனக்கு காயின் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்ல என்கிட்ட காயின் இல்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க வந்து 6 ருபீஸ் உங்ககிட்ட காயின் இருந்துச்சுன்னா அந்த காயினை கொடுத்துட்டு 10 ரூபாயா வாங்குறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து மணி சேர்க்க முடியும். எல்லாருமே நம்மள பிரெயின் வாஷ் பண்ற இடத்துலதான் இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன சரி என்ன தப்பு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம மட்டும்தான் சொல்ல முடியும். யாருமே நம்மளுக்காக சொல்லவே மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் நீங்க மட்டும்தான் புரிஞ்சுக்கணும். எங்க கேள்வி கேட்கணுமோ அங்க கேள்வி கேட்கணும், எங்க அமைதியா இருக்கணுமோ அங்க அமைதியா இருந்து உங்களோட காரியத்தை சாதிச்சுக்கணும், எங்க ஆர்கியூ பண்ணணுமோ அங்க ஆர்கியூ பண்ணணும். பண்ண வேண்டிய இடத்துல இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணாம இருக்கிறதுனாலயேவும் நம்ம நிறைய விஷயங்களை இழக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ல. அப்புறம் 50 ரூபாயில வந்து 7 50 ரூபா இருக்கு, 350 ரூபா. 200 ரூபா பார்த்தோம் அப்படின்னா 3 இருக்குது, 600 ரூபாய். 100 ரூபாயில 16 100 ரூபாய் வந்து இருக்குது, 1600 ரூபாய். 500 ரூபாயில பார்த்தோம் அப்படின்னா 6 500 ரூபாய் வந்து இருக்குது, மொத்தம் 3000 ரூபாய். டோட்டலா எல்லா அமௌண்ட்டையும் நம்ம கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னா 5930 ரூபாய் இந்த மாசத்தோட என்னோட சேமிப்பு. இது மட்டும் இல்லாம இந்த மாசம் அறையில இருந்து எனக்கு அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? அறையில இருந்து வந்த அமௌண்ட்டு 5130 ரூபாய். இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 11,060 ரூபாய் என்னோட சேமிப்பா நான் வந்து சேமிச்சிருக்கிறேன். இந்த பணத்தை என்ன பண்ண போறேன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் நான் கடைசியா சொல்றேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் இந்த மாசம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்க போறேன். கோல்டை ஒரு மாசத்துக்கு ஸ்கிப் பண்ண போறேன். ஏன் அப்படின்னா எனக்கு எல்லா பணத்தையும் இந்த ஜூன் மாச சேலரியில இருந்து எடுத்தேன் அப்படின்னா என்னோட அமௌண்ட் வந்து ரொம்ப டைட் ஆகுற மாதிரி இருக்கும். ஜூன் மாசத்தோட கமிட்மெண்ட் வந்து ரொம்ப டைட்டா போயிடும். அது மட்டும் இல்லாம அடுத்த ஜூலை மாசம் வரைக்கும் ரொம்ப சிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வச்சிருக்கேனோ எல்லா அமௌண்ட்டையும் எடுத்து ஸ்கூல் ஃபீஸோட ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபீயை வந்து பே பண்ணிடலாம் அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், எங்க எல்லாத்தையும் ஆர்டி போட சொல்றீங்களே நீங்க போடலையா அப்படின்னு சொல்லி. இதுக்கான பதிலை நாளைக்கு சொல்றேன்.